மகா சிவராத்திரி உற்சவம் சேலம் பொன்னம்மாப்பேட்டை பால திரிபுர சுந்தரி ஸ்ரீ வாசவி கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் தேவஸ்தானத்தில் ஆரிய வைசிய சமாஜம் மற்றும் Vasavi club மேகோ சிட்டி மேங்கோ சிட்டி இணைந்து மகா சிவராத்திரி விழாவினை முன்னிட்டு பனிரெண்டு அடி உயர பிரம்மாண்டமாக இருநூத்தி எட்டு கிலோ நெல்மணியினால் இருபது மணி நேரத்தில் சிவலிங்கத்தை அலங்கரித்து நறுமண மலர் மாலைகள் சூட்டி அருகே உற்சவர் ஸ்ரீ வாசவி கன்னிகா பரமேஸ்வரி அம்மனையும் சிறப்பாக அலங்கரித்து தேங்காய் பழம், சர்க்கரை, கிழங்கு நெய்வேத்தியம் செய்து பஞ்ச கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டதும் உதிரி பூக்களால் அர்ச்சனை செய்து மகா தீபாராதனை காட்டப்பட்டது. தொடர்ந்து ஐந்து கால பூஜை நடைபெற்றது. மாலை படிக லிங்கத்திற்கு விசேஷ அபிஷேக அலங்கார பூஜை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். கலந்து கொண்ட பக்தர்களுக்கு விபூதி குங்கும பிரசாதத்துடன் அன்னதானம் வழங்கப்பட்டது.
ஜெய் வாசவி. சேலம் பொன்னம்மாப்பேட்டையில் வாசவி கன்னிகா பரமேஸ்வரி தேவஸ்தானன்ட்டு வைசியாலெல்லாம் சேர்ந்து உருவாக்கியிருக்கோம். இது ஒன்பதாவது ஆண்டு நடைபெறுகிறது. இந்த சிவன் பன்னிரெண்டு அடி உயரத்தில் இதுவரைக்கும் ஐந்தாவது ஆண்டுகளாக செய்து செய்து வருகிறோம். ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு மாதிரி செஞ்சிட்ருக்கிறோம். இந்த வருஷம் விவசாயம் நல்லா செழித்து வளரணுன்ட்டு உலக நன்மைக்காகவும் இந்த வேள்வியை நடந்துகிட்ருக்கிறோம். ஜெய் வாசவி. ஓகே. இரநூத்தி எட்டு கிலோ நெல்லாயிருக்கு. சுமார் இருபது மணி நேரம் ஒரு இருபது பேர் வேலை செஞ்சுருக்காங்க. அந்த அளவுக்கு செஞ்சு இதை உருவாக்கியிருக்காங்க.
எத்தனை நாள் வந்து மக்கள் பார்க்கறதுக்கு?
இது வர்ற ஞாயிற்றுக்கிழமை, அதாவது அஞ்சு
அஞ்சு நாள்.
அஞ்சு நாள் அஞ்சு நாள் பொதுமக்கள் தரிசனத்துக்கு இது திறந்து வச்சுருக்கோம்.
அஞ்சு நாட்கள் தரிசனம் இருக்கு.
சுசேந்திரன், பொன்னம்மாப்பேட்டை வாசவி கன்னிகா தேவஸ்தானத்தில் பொருளாளர்,
ஜெய் வாசவி. சேலம் பொன்னம்மாப்பேட்டை கன்னிகா பரமேஸ்வரி தேவஸ்தானம். இந்த ஊர் பொதுமக்கள் எல்லாரும் சேர்ந்து இங்கே நம்ம வருஷம் வருஷம் சிவன் வந்து ஒரு ஒரு விதமாக அலங்காரம் பண்ணுறோம். இந்த வருஷம் விவசாயிகள் ரொம்ப சிறப்பாக நல்லா இருக்கணுன்றதுக்கோசரம் நெல் தானியங்களால் நெல்லில் இந்த வாட்டி சிவ சிவனை பன்னெண்டு அடி உயரத்தில் அலங்காரம் செஞ்சுருக்கோம். சேலம் பொன்னம்மாப்பேட்டை கன்னிகா பரமேஸ்வரி தேவஸ்தானத்தில் சங்கர் துணை செயலாளராக இருக்கேன்.
துணை செயலாளர்.
என் பேர் சங்கர்.